துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன் பார்ப்போம். பிப்ரவரி மாத பலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் 6, 8 ரெண்டுக்கும் உங்களுக்கு இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துலையும் அதே சமயம் 8க்குடைய சுக்கிரன் 6ஆம் இடத்துலையும் இருந்து பரிவர்த்தனை ஆகிறாங்க. சுக்கிரன் தங்களுக்கு உச்ச வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு பல பலன்களையும் நன்மைகளையும் அளிக்கக்கூடியவர். உங்களுக்கு ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மற்றும் 8க்குடையவரும் சுக்கிரன். 8க்குடையவன் 6இலிருந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு பல நன்மைகள் இந்த மாதம் நடக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு பெரிய ஒரு மேன்மை ஏற்படும். நீங்கள் எப்போவுமே எல்லாத்துலேயும் ஒரு நேர்மையாகவும் ரொம்ப சிரமப்படாமலும் இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு லாபம் என்பதும் உங்களுக்கு வருவாய் என்பதும் நீங்கள் ஒரு பெரிய கஷ்டப்படாமவே உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி உள்ள உங்களுக்கு இந்த தொழில் ரீதியாக இந்த மாதம் ஒரு மேன்மையை கொடுக்கும். உங்களுக்கு மேலும் முதலீடுகள் செய்வது, புதிய தொழில் ஆரம்பிப்பது, அவற்றிற்கு இந்த மாதத்தை நீங்கள் தள்ளி போடுவதே நல்லது. ஆக உங்களுக்கு இருக்கும் தொழிலே இந்த மாதம் நல்ல மேன்மையை தரும். பிள்ளைகள் படிப்பு என்று பார்த்தீர்களானால் இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். அவர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அவர்கள் மேம்பாட்டிற்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்களுக்கு தங்கள் மனைவியின் மூலமும் அல்லது தங்கள் குழந்தைகள் மூலமும் உங்களுக்கு பெரிய ஒரு வரவும் பெரிய ஒரு பாராட்டும் பெருமையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிலர் பெண் குழந்தைகள், நம்ம குழந்தையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அவங்களுக்கு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூரியன், புதன் மற்றும் ராகு இவர்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால வந்து போகிறதுனால உங்களுக்கு சில ஆப்ரேஷன் செலவுகள், சிறு சிறு ஆப்ரேஷன்கள், வைத்திய செலவுகள் இவைகள் ஏற்படும். பெரிதாக பாதிக்காது, இருந்தாலும் அவைகள் உண்டு வர வாய்ப்பு உண்டு. மற்றபடியாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல மேம்பாடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். வெளிநாடு அடிக்கடி சென்று வருபவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கும். மனைவிமார்கள் உங்களுக்கு மிகவும் ஆறுதலாகவும் உங்கள் தொழிலுக்கு மிகவும் உந்துதலாகவும் இருப்பார்கள். பிள்ளைகள் படிப்பு சிறப்பாகவே இருக்கும் சொல்லிவிட்டேன். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த புதுசாக ஒரு இடத்துல வீடு கட்டுறது, புதுசாக ஒரு இடத்த வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறது, இவங்க எல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது உங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீர்களானால் நீங்கள் ஆன்மீகமாக கோயிலுக்கு போகிறதெல்லாம் வாய்ப்புகள் நிறைய வரும். அதை நீங்கள் இந்த நாட்களில் பிப்ரவரி மாதத்தில் பயன்படுத்திக்கணும். அது உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பையும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையின் மேம்பாட்டிற்கும் உதவியாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் சற்று எதிலும் ஒரு நிதானமாகவே செயல்பட வேண்டும். உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தையும் முயற்சியையும் மேம்படுத்தி தருவார். ஆகவே அது வரையிலும் மார்ச் மாதம் வரையிலும் பிப்ரவரி மாதம் நீங்கள் எல்லாம் எப்பவும் போல் நடக்கிறதுக்கே விட்டுக்கிட்டுருங்க. உங்களுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் நல்ல யோகத்தை கொடுப்பார். காரணம், உங்களுக்கு ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதால் உங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும். எல்லாம் நல்ல விதமாகவே நடந்து கொண்டிருக்கும். ஆக நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை மட்டும் கொஞ்சம் அப்படியே நார்மலாக நகர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு பெரிய யோகம், சொர்க்கத்தின் வாசலில் நுழையிற மாதிரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமும், தொட்ட காரியங்கள் துலங்கும், பட்டதெல்லாம் வளரும் என்று சொல்வார்கள் அல்லவா? ஆகவே நீங்கள் எதை தொட்டாலும் வளர்ந்துக்கிட்டே போகும். அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒன்றுக்குனாலும் நீங்கள் இப்போ முன்னேற்பாடாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் அந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது. அந்த செயல்களை சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். நீங்கள் அதுக்கு ஏற்பாடை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் பண்ணுறேன்ட்டு ஏதாவது ஒன்று பண்ணணுமா, நான் சார் ரைட் ஓகே அப்படின்னு நீங்கள் கமிட் பண்ணிக்கலாம். பட் அது அந்த செயலில் இந்த மாதம் இறங்கக்கூடாது. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மட்டும் சிறிது காலம் தள்ளி வையுங்கள். ஆக மொத்தம் உங்களுக்கு குழந்தை செல்வங்கள், வெளியூர் செல்வது, தொழில் மேம்பாடு மற்றும் மனைவிமார்களுக்கு, பெண்களுக்கு, பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள் இவை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாகவே வந்து கொண்டிருக்கும். ஆகவே உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம்தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இதைவிட சிறப்பான உங்களுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு பழம், சின்ன பழம் கிடைக்குதுன்னா இதை விட பெரிய ஒரு பழம், ஒரு ரொம்ப விலை உயர்ந்த பழம், உங்களுக்கு உடலுக்கு ரொம்ப நல்ல ஒரு டானிக் கிடைக்க போகுதுன்னா அதையும் விட்டுட்டு நம்ம ஏன் சின்ன பழத்தை இப்போ சாப்பிடணும்? அது கண்ணுக்கு எதிராக தெரியுது. உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பை தரக்கூடிய மாதமாக அமையப்போகின்றது. ஆகவே நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எல்லா செயலையும் அப்படி up to date அதை மட்டும் அன்றாட செயல்களை செய்து வாருங்கள். அது கடன் கப்பி வாங்குவது, மேலும் கிரெடிட் கார்டு அப்டேட் பண்ணுறேன்னு உங்களுக்கு கால் மேல் கால் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் புதுசாக ஈடுபடாதீர்கள். இருக்கிறதில் செஞ்சுக்கிட்டு போங்க. ஏதாவது புதுசுக்குன்னா அதுக்கு அடிக்கோல் நாட்டுங்கள், அதுக்கு ஆரம்பித்து வைங்க. பட் செயலில் ஈடுபடாதீங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பயனையும் நல்ல செய்திகளையும் அடையக்கூடிய ஒரு நல்ல நேயர்களாக அமைவீர்கள். நன்றி, வணக்கம்.